வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/01/2026 KL 3 மணி ஷோ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து மொத மொத சேனல் ஆரம்பித்தது வந்து எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் ஆரம்பித்தேன். பட் நான் வந்து அதில் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகணும், பெரிய அளவில் வின்னிங் வாங்கணும் அந்த நோக்கம்லாம் கிடையாது எனக்கு. எனக்கு வந்து அந்த இதெல்லாம் கிடையாது. நான் என்ன எனக்குன்னா, நம்ம எப்படியாவது ரெண்டு நம்பர் எடுத்து கொடுக்க முடியுமா அந்த நோக்கத்தில் தான் நம்ம கொடுத்தோம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த இப்போ கேஎல்ல பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படியெல்லாம் வரும் இப்படிலாம் வருங்கிற ஒரு ஐடியாலஜி, ஒரு மெத்தட்ஸ் வச்சு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி நாங்கள் வந்து ஒரு குரூப் குரூப்பாக வச்சுருப்போம், குரூப் குரூப்பாக இருப்போம். நாங்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி போடுவோம். இந்த மாதிரி ஒரு 1000 ரூபா போட்டு, 1500 போட்டு, 2000 ரூபா போட்டு, இந்த மாதிரி வரிசையாக போட்டு எல்லோரும் காசை ஒன்றா போட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம நம்பர் அடித்து வர்றதை ஒன்று பிரித்து எடுக்கிற மாதிரி மாதத்துக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி அப்படி தான் நம்ம எப்பயும் விளையாடுவோம். அதில் வந்து ஆளாளுக்கு ஒரு ஐடியாஸ் இருக்கும். அதில் யார் ஐடியாஸ் டெய்லி பாஸ் ஆகுதோ அந்த ஐடியாவை நாங்கள் ஃபாலோ பண்ணி நம்ம அந்த மாதிரி போட்டுட்டோம். அது மாதிரி நம்மளுடைய ஐடியாவும் ரொம்ப சூப்பராக இருந்ததுனால நம்மளதும் நிறைய டைம் நம்ம ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அதே மாதிரி நம்ம போனோம். அப்புறம் நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததுக்கப்புறம் நாம் என்ன பண்ணோன்னா, ஏன் நம்மளே ஒரு சேனல் ஆரம்பித்து நம்ம இந்த மாதிரி கொடுத்தோம்னா யாருக்காச்சும் யூஸ் ஆகுமே அப்படின்னு யோசனை பண்ணோம். என்ன ஒன்றும் இல்லை, அப்போ ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணியிருந்தோம். குறிப்பிட்ட ஒரு நம்பர், அதாவது மேக்ஸிமம் 0 அப்படிங்கிற நம்பர், அதாவது 9 நம்பர் அப்படின்னு வந்தால் 0 வரும், 0 வந்தால் 9 நம்பர் வரும் அப்படிங்கிற அந்த பேசிக்கான ஒரு அட்டவணை வச்சுருந்தோம். அந்த அட்டவணை தான் நமக்கு எப்பயுமே நமக்கு அது நிறைய வின்னிங் எடுத்து கொடுத்த ஒரு அட்டவணை. பட் அந்த அட்டவணை ரெடி பண்ணி வச்சுருந்தேன் நான். ரெடி பண்ண இந்த மாதிரி வருது இந்த மாதிரி வருது அப்படிங்கிறத நம்ம ஒரு ரிசர்ச் மாதிரி, ஒரு R&D மாதிரி. இப்போ நம்ம தான் எப்பவுமே சின்ன வயசுலேருந்தே ஏதாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணுறது, இந்த மாதிரி நம்பரு கணக்கு இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுனால நம்ம என்ன பண்ணோம், அதை நம்ம எடுக்க ஆரம்பித்தோம். அதுதான் நமக்கு அந்த பேசிக்காக நமக்கு kerala lottery இப்படிலாம் வரும் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஐடியாலஜி. நம்ம kerala lotteryனா மெயினாக நம்ம kerala lottery மெயினாக நம்ம பார்த்ததில்ல. நம்ம மெயினாக வந்து பார்த்தது லக்கி வின் லாட்டு, அது போக நமக்கு ஜாக்பாட்டு, அது போக இன்னும் 2-3 இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் இப்போ இல்லை அதெல்லாம். பட் அதெல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி டியரும் நாங்கள் அப்போ விளையாண்டோம் இல்லைன்னு சொல்கிறோம். டியரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அப்போ விளையாண்டுட்டு தான் இருந்தோம். அது மாதிரி நமக்கு ஒரு நம்பர் வருது அப்படின்னா மேக்ஸிமம் மிஷினில் சுற்றக்கூடியது, வேறு எதுலேயும் இருக்கிறது, மிஷினில் சுற்றக்கூடியது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியுங்கிற அந்த கணக்குக்கு வந்தாச்சு. எப்படியாச்சும் அடித்து பிடிச்சாது ஒரு நாளைக்கு 2 வின்னிங்காவது வாங்கலாம் அப்படிங்கிற கணக்குக்கு நம்ம வந்ததுனால தான் நம்ம வந்து 2000க்கு முன்னாடி, ஆமாம் 90 கொரோனாவுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட ஆரம்பித்தோம். இப்போ அந்த சேனல்லாம் இல்லை. நம்ம தான் அன்றைக்கி ஏற்கனவே காப்பிரைட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளத்தினால அதெல்லாம் சேனல்லாம் பிடிங்கிட்டு போயிடுச்சு. கேஎலுக்கு வந்து நமக்கு ஏற்கனவே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு, அதனால் அந்த சேனல்லாம் தூக்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஏற்கனவே இருந்த டைம் சேனல் தான். அது மாதிரி வந்து நமக்கு இது மாஸ்டர் கீயே வந்து 3வது சேனல் நினைக்கிறேன், 3வது சேனல் 4வது சேனல் மாஸ்டர் கீயில் நமக்கு இது வரைக்கும் 3 சேனல் மாஸ்டர் கீயோட சேனல் வந்து நமக்கு தூக்கியிருக்கிறாங்க. நமக்கு அதிகமாக வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி வயலண்டான கண்டென்ட், இந்த மாதிரி மிஸ்லீடிங் கண்டென்ட்னு சொல்லி நிறைய இதில் வந்து ப்ராப்ளங்கள்லாம் சந்தித்தோம். பட் எல்லாத்தையும் தாண்டி நம்ம என்னன்னா நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறோன்னா காரணம் என்னென்னா, இப்போ வந்து நம்மளால் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுக்க முடியும். ஆனால் நிறைய பேர் என்ன, நமக்கு பேச தெரிஞ்சால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸ் போடுறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நேக்காக பேசினா போதும், ஈஸியாக நம்மளால் வீடியோ போடலாம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. நிறைய பேர் மக்கள் பாவம், ஏதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி வீடியோ வின்னிங் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அது போதும். சரியா? அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். பட் அதனால தான் இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கும்போது நமக்கு எதை அடிச்சு விட்டா போதும், நமக்கு தெரிஞ்ச தெரியலையோ அடிச்சு விட்டா போதும், நம்ம இதை பார்க்குறாங்க ரெடி ஆளுங்க இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு, அப்படி பண்ணாதீங்க. நிறைய விஷயங்கள் நான் இப்போ ஒரு சமயமாக ஒரு 2-3 வீடியோ பார்த்தேன். அதிலெல்லாம் வந்து வேறு மாதிரி கேள்வி கொண்டு போகிறாங்க. அது என்ன சொல்கிறது, நம்மளை அந்த kerala lottery விளையாடுறவங்க ஏதோ சும்மா விளையாட்டுக்கு ஆசைக்காக விளையாடுறாங்க. பட் அதை வேறு மாதிரி மோட்டிவேஷன் பண்ணி கொண்டு போகிறாங்க. அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அதனால தான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நம்மளே ஏதோ என்ஜாய் பண்ணுறதுக்காக விளையாடுறோம், அதை போய் சே ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, மன சங்கடமாக இருக்கும். சரி, ஓகே. நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது என்னன்றது பார்ப்போம். அது போக நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு சில பாருங்கள், 28, அதே மாதிரி 502 இல்லையா? இது நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட். அப்போ நமக்கு பட் இன்றைக்கி அடிச்சிருக்காங்க பாருங்கள், 4 0 9 7 4 5. சரியா? இப்போ நம்ம இதில் என்ன சொல்ல, எதுக்காக இதில் உங்களுக்கு எழுதுனேன் அப்படின்னா, உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எப்பயுமே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ இந்த 0 0 அப்படின்னு வரப்போ நம்ம என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் இங்கே கேஎல் மட்டும் கிடையாது, டிஎலும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 0 0 அப்படின்னு ரெண்டு நம்பர் வர்றப்ப நாலாம் நம்பர் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். அது ஒரு நம்பகமான நம்பராக இருக்கும். அதை தான் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ஏன்னா இதில் வந்து நமக்கு ஒரு 50 ஒரு 100 ரிசல்ட் வருதுன்னா ஒரு 75 ரிசல்ட்டில் நமக்கு இந்த நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும். அது மிஷினில் சுற்றக்கூடிய நம்பரில். சரியா? நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் கொடுக்குறேன். இதே மாதிரி நமக்கு எங்கெல்லாம் வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம டிஆரில் வந்து நம்ம பார்த்தோம் 500 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அப்போ நம்ம திரும்ப சொன்னால் 500ன்னு வருதுங்க, கட்டாயமாக 4 நம்பர் மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம், அது மேட்ச் ஆச்சு. அது மாதிரி ஒரு 75 ரிசல்ட் நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து விழுகும். மிச்சம் 25 தான் நமக்கு மாறுமே தவிர மற்றபடி நமக்கு நாம நேற்றே வந்து என்ன சொன்னோம், ஒரு ஐடியாலஜியில் தான் நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்தோம். ஐடியாலஜி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஐடியாலஜியில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நமக்கு ஏற்கனவே இது அனுபவம் இருக்குது, நிறைய டைம் இந்த மாதிரி வச்ச அனுபவம் இருக்குது, அது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகின ஒரு அனுபவம் இருக்குது. அப்போ அதை நான் எதிர்பார்த்தேன், நம்ம 4ஆம் நம்பர் நமக்கு ஆடலாம் அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்தேன். நம்ம பெண்டிங்கே இல்லைன்னா கூட 4ஆம் நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தேன். காரணம் என்னென்னா, நம்ம இதில் அதிகமாக அனுபவப்பட்டிருக்கோம், அதனால் நமக்கு இந்த 4ஆம் நம்பர் அந்த இடத்துல வரலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம நேற்று 4ஆம் நம்பர் கொடுத்தோம். நீ இதை யாராவது பார்க்காம நேற்றுல முந்தா நாள் 004க்கு.
002க்கு நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், 4 நம்பர் கொடுத்துருக்கேன். காரணம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இந்த நம்பர் தான் பேசிக் அடிப்படை நம்பர், இதை தாண்டி வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அதோடைய அனுபவம். அந்த அனுபவம் தான் நமக்கு நேற்று அந்த 4 நம்பருக்கான வாய்ப்பு. அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு விஷயத்தை நம்ம எதுக்கு நம்பரை கொண்டு வரோன்னா, இது நம்ம கேஎல்லையும் கொடுத்தோம், பாஸ் ஆகிருந்தது. டிஎல்லையும் நிறைய டைம் கொடுத்துருக்கோம், பாஸ் ஆகிருந்தது. அப்போ இந்த மிஷினில் எதெல்லாம் நமக்கு ரன் ஆகுதோ அது பூராமே இந்த 0க்கு 4ங்கிறத நம்ம ஒரு ஃபிக்ஸட் நம்பரை எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 50-50 சான்ஸ் நீங்கள் விடுங்களேன், நம்ம வந்து அப்படி அவ்வளோ முக்கால்வாசி வேணாம், ஒரு பாதிக்கு பாதி 50-50 சான்ஸில் நம்ம 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்துருங்க. அதனால தான் இந்த ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒரு சின்ன சின்ன ட்ரிக்கு தான் உங்களுக்கு மிகப்பெரிய வின்னிங் எடுத்து கொடுக்கும். டக்குன்னு ஸ்பார்க் ஆகும். அப்போ நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். சரியா? ஒரு சின்ன நுணுக்கம் தான் அது உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக வின்னிங் எடுத்து கொடுக்குற வாய்ப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரி, வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது உங்களுக்கு சாரி பெண்டிங் நம்பர் வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சி அது என்னன்றதையும் பார்த்தலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 14, பி போர்டில் சி போர்டில் 30, 30 என்னோட 31 நாளாகவே ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. அதே மாதிரி பி போர்டில் ஏ போர்டில் வந்து 2ஆம் நம்பர் ஒரு 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஒரு போர்டு அதிகமாக தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நமக்கு அது நாளைக்கு வருதானே. இது வந்துருச்சு, இது நமக்கு இன்றைக்கி பார்க்கலாம். அடுத்து நமக்கு வந்து 4ஆம் நம்பரை 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 22 நாளாக பெண்டிங்கு. அடுத்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 14 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி இங்கே ஒரு 12, இப்போ 2 போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி நமக்கு 10ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஏ போர்டில் 10, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து ஒரு 5, அது 50 அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம், வேறு எதுவும் கூட இல்லை, 9ம் இல்லை, 0வும் அதிகமாக இல்லை. சரி, அப்போ நமக்கு இதில் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 4 நம்பர் கூட நமக்கு எடுத்துட்டாங்க. நேற்று 11 நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. சரியா? அது நமக்கு தப்பாக எழுதி வச்சுருக்கிறோம். அதுக்குள்ளே நமக்கு இன்றைக்கி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் அதே தான், 17 12ங்கிற 2 போர்டுமே அதிகமாக தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது. சரிங்க, இப்போ நமக்கு ஆல் போர்டில் வரக்கூடிய நம்பர் என்ன வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல நமக்கு பேட்டர்ன் மெத்தட் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டுருவோம், பார்த்துருவோம். அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் பார்த்திங்கன்னா எனக்கு 2 5 4 இல்லையா? 2 2 5 4 5 4 தான் நமக்கு வர வேண்டிய நம்பர் இன்றைக்கி 5 4. அப்போ நமக்கு வந்து 2 5 4னா அப்போ பி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி 2 5 7 இது வந்து நமக்கு சி போர்டு மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இது சி போர்டுக்கான ஒரு மெத்தட். அப்போ 7 5ங்கிறது 4 7ங்கிறது நமக்கு சி போர்டில் கிடைக்கிது. அப்போ A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 7 4ங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இப்போ நமக்கு சி போர்டில் இன்றைக்கி பேட்டர்னில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், பேட்டர்ன் இருக்குது, நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், பார்த்துட்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி 0 4, அடுத்தது நமக்கு என்ன 6, அப்போ 0 4 6, அப்புறம் 6ஆம் நம்பர். அதே மாதிரி 0 4 இன்னொரு மெத்தட் 2. சரியா? இது ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகுது. அப்போ 2 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. 2 6க்கான சான்சஸ் அதிகமாக இருக்கா அப்படிங்கிற கணக்கில் பாருங்கள். அடுத்தபடியாக நமக்கு வந்து 0 7 இல்லையா? இப்போ 0 7 தான் நமக்கு இன்றைக்கி செட் ஆயிருக்கு. நேற்று 0, இன்றைக்கி 7. இப்போ 0 7க்கு வந்து நமக்கு 07. அது போக நமக்கு என்ன கொடுத்துருக்கோன்னா ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர்னால் 071, 071. அதே மாதிரி 073 இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஆல்மோஸ்ட் பேட்டர்னும் எழுதியிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துங்க. இது மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு அந்த இதில் இருக்கான்னு பாருங்கள். நம்ம இதுக்கு உதாரணத்துக்கு வேறு ஏதாவது பேட்டர்ன் கொடுக்கணுமா அப்படின்னா இன்றைக்கி வந்து 5 2 7 இங்கே இருக்கா, 5 2 7 இங்கே இருக்குது பாருங்கள். 5 மேலே இருக்குது பாருங்கள், 2 5 7. அதே மாதிரி 2 5 7 ஏழாம் நம்பர் இருக்குது. இப்போ பேட்டர்னாக தான் கிடையாது, அதை தான் நானும் சொல்கிறேன். அந்த பேட்டர்ன் மேட்ச் ஆகுது இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடி நம்ம வந்து இன்றைக்கி நம்முடைய ஆல்போர்டு நம்பர் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் பாருங்கள். நீங்கள் 084, அடுத்தது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 084, சாரி 081 மாற்றிட்டேன், 081 464, அடுத்து 745 எஸ்எம்மோட நமக்கு 38வது கொடுக்கலாம், அது ஞாயிற்றுக்கிழமை. அடுத்து 925, அடுத்து 682, 896, 290, சாரி 429, 820. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சேம் டைம் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடைக்கிது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு இதில் ரொம்ப மேட்சிங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு வந்து இதில் ஆல்போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்கறேன், நேற்று கொடுத்ததை நான் மாற்றி கொடுக்க போகிறேன். என்றைக்குமே ஒரே மாதிரி தான் மாற்றி மாற்றிலாம் வரவே வராது. அது எப்படி கணக்கு மாறி மாறி காமிக்கவே காமிக்காது. எனக்கு ஒரு மாதிரி காமிச்சா உங்களுக்கு ஒரு மாதிரி காமிச்சா உங்களுக்கு ஒரே மாதிரி தான் திரும்ப திரும்ப காமிக்க மாறாது. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஒய் எதனாலங்க அப்படின்னு தெரியல. நான் போட்ட வரைக்கும் நேற்று 9 நம்பருக்கான வாய்ப்பு 7க்கு 9 தான் கிடச்சிது. பட் இது பேட்டர்னில் மேட்ச் ஆகுதான்னா எனக்கு பேட்டர்னில் மேட்ச் ஆகிறத விட எனக்கு என்னமோ 9 நம்பர் மேலே டவுட்டாக நான் வருது. நீங்கள் கணக்கில் இருந்து எடுத்துங்க. அடுத்து 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்த மாதிரி தெரிஞ்சது. ஏன்னா 1ஆம் நம்பர் கிட்டத்தட்ட 30 நாளைக்கு மேலே பெண்டிங்கு, அதுக்கான ஆப்ஷன் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். அது மாதிரி தான் எனக்கு கணக்கில் வருது. அதே மாதிரி இன்றைக்கி 2 நம்பருக்கான சாய்ஸில் நம்ம 2 விஷயம் ஃபாலோ பண்ணுறோம். 1 3 அல்லது 8. இந்த 2 நம்பருமே வருமானா ரெண்டுமே பெண்டிங் நம்பர் எனக்கு அதிகமாக ஈக்குவலாக 2 நம்பருக்குமான சான்சஸ் கிடைக்கும். யாருக்காச்சும் இருக்குதுன்னா எடுங்க. நான் வேறு எந்த நம்பரையும் மாற்றி கொடுக்கல, உங்களுக்கு இதே தான் கொடுக்க போகிறேன். இதுதான் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அவ்வளோதான், இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. எனக்கு 8 3 இந்த 2 நம்பருமே அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் வந்து ட்ரா நம்பரில் கிடச்சிருச்சு, சரி ட்ரையல் நம்பரில். ஆனால் கணக்கில் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 38. நான் 2 நம்பருமே சேர்ந்து வரலாம். 38க்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். இருக்கான்றதையும் எடுத்துங்க. ஆல்மோஸ்ட் இதுவே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.